கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிந்தனைக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு நல்ல மேய்ப்பன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பனின் தன்மைகளை யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே சொல்லுகின்றார். நல்ல மேய்ப்பன் ஒருவன் உண்டென்றால் மற்றவர்களெல்லாம் யார்? கள்ளரும் கொள்ளைக்காரர்களும் மேய்ப்பன் அல்லாதவர்கள் கூலியாள் என்று சொல்லுகின்றார். திருடன், கொள்ளைக்காரன், மேய்ப்பன் அல்லாதவன் கூலியாள் என்று சொல்லுகின்றார். ஆம், திருடன் யார்? திருடன் திருடவும் கொல்லவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். ஆம், மனித ஆத்மாக்களை நரகத்தின் குழிகளுக்குள்ளே தள்ளுவதற்கு என்ன உண்டோ அதை செய்ய வருகிறவன். இன்றைக்கு போலியான அநேக சாமியார்கள், சாத்தானின் தூதுவர்கள் இருக்கிறார்கள். ஆன்மீகத்துக்கு வழிகாட்டுகிறேன் என்றால் சரீரத்தை இப்படி அப்படி மடக்கு, இப்படி உட்கார்ந்து தியானம் பண்ணு, தியானம் என்றால் என்னவென்று தெரியாமலேயே தியானம் பண்ணு, அப்படியானால் கள்ள வழியிலே பரலோகத்துக்கு போகலாம், அப்படி செய்தால் போகலாம், இப்படி செய்தால் போகலாம், இப்படிப்பட்ட பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்தால் கடவுளை சாந்தப்படுத்தி பரலோகத்துக்கு போய்விடலாம் என்று தவறானதை கற்பிக்கின்ற வழி நடத்துகிறவர்கள் திருடரும் கொள்ளைக்காரருமாயிருக்கிறார்கள். கடவுளை பற்றி சொல்கிறேன் என்று சொல்லி யோகா, மற்ற மருத்துவம், இயற்கை மருத்துவம், இப்படி வேறு வேறு காரியங்களை சொல்லி மனிதனை திசை திருப்புகிறவர்கள் இவர்கள் தான் திருடரும் கொள்ளைக்காரருமாயிருக்கிறார்கள். உங்களை பாராளுமன்றத்துக்குள்ளே அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி அழைத்துக் கொண்டு சென்று அங்கே ஒரு இடத்திலே ஏணியை வைத்து சோரேறி குதியுங்கள் என்று சொன்னால் அவன் திருடன் தானே. நாம் வாசல் வழியாய் உட்பிரவேசியாமல் பக்க வழியாய் ஏறுகிறவன் திருடனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் நல்ல மேய்ப்பனின் தன்மைகள் இன்னதென்று சொல்லுகின்றார். மேய்ப்பன் தருபவைகள் என்ன? முதலாவது நித்திய ஜீவன், பராமரிப்பு, பாதுகாப்பு. நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கின்றான். நாம் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடந்த நம்மை தேவகுமாரன் உயிர்ப்பித்து நித்தியத்துக்குரியவர்களாக நம்மை வாழ வைத்திருக்கின்றார். இதுதான் நமக்கு ஜீவனை கொடுப்பது. இந்த ஜீவனை கொடுக்கும்படியாக பாவங்களுக்கு பரிகாரமாக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். அவர் சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு அவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்படியானால் தேவகுமாரன் நமக்கு ஜீவனை கொடுக்கிறார் என்றால் தம்முடைய ஜீவனை கொடுத்து நமக்கு ஜீவனை கொடுக்கின்றார். நாம் பாவத்திலே வாழ்கிற மனிதன் தேவகுமாரனை நோக்கி மனம் திரும்பும் போது பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை அவர் தருகின்றார். என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி அவரிடத்திலே வருகிறவர்கள் அவராலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் உட்பட எல்லாரும் முன்னறிவித்தார்கள். அப்படியானால் நல்ல மேய்ப்பன் முதலாவது ஜீவனை தருகிறார், இரண்டாவது பராமரிக்கின்றார். ஆம், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆம், பராமரிக்கிறவர். ஆண்டவர் எல்லா ஜீவராசிகளுக்கும் பிழைப்பூட்டுகிறார். அதிலும் மனுஷனை விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிறார். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள், காட்டு புஷ்பங்களை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள், ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள். அவைகளுக்கெல்லாம் பிழைப்பூட்டுகிற கர்த்தர் உங்களை பிழைப்பூட்டுவது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருந்தால் சகலமும் அதனதன் காலத்தில் நமக்கு கிடைக்கும். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தமது நாமத்து நிமித்தம் நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆம், மேய்ப்பன் செம்மையான பாதையில் அழைத்துச் செல்வான். கரடு முரடான ஆபத்து மிகுந்த இடங்களுக்குள்ளே கொண்டு போக மாட்டான். கர்த்தர் நம்மை நடத்தும் போதும் தம்முடைய நாமத்து நிமித்தம் நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். நீதியின் பாதை சமாதானம் உள்ள ஒரு பாதை, பாதுகாப்பான பாதை. அந்த பாதையிலே நம்மை நடத்துகின்றார். அது மட்டுமல்ல, காணாமற் போனதை தேடி கண்டுபிடிக்கிற மேய்ப்பன். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். காணாமற் போன ஆடுகளாகிய நம்மை தேடி கண்டுபிடித்து தம்முடைய மந்தையில் கொண்டு வந்து சேர்க்கின்றார். அவரை விட்டு வழிவிலகும் போதெல்லாம் நம்மை திருத்தி தம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய பண்ணி அவருடைய மந்தைக்குள் வைத்து நம்மை பாதுகாக்கின்றார். மந்தையை பராமரிக்கிற மேய்ப்பன் செய்வது எசேக்கியேல் 34:17, என் மந்தையே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது, இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் வெள்ளாட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயம் தீர்ப்பேன். நாம் தமது மந்தையை பராமரிக்கிற மேய்ப்பன் தமது ஆடுகளை ஒன்றை ஒன்று தாக்கி ஒன்றை ஒன்று காயப்படுத்தி அழிப்பதை தடுத்து நிறுத்தி தண்டனை வழங்க வேண்டியவைகளுக்கு தண்டனை வழங்கி பராமரிக்கின்றார். ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன் என்றார். திருச்சபைக்குள்ளே நீதி செய்கிறவனுக்கும் அநீதி செய்கிறவனுக்கும் நன்மை செய்கிறவர்களுக்கும் தீமை செய்கிறவர்களுக்கும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுக்கும் வெறுக்கிறவர்களுக்கும் அவர் நியாயத்தீர்ப்பளிக்கின்றார். சங்கீதம் 73:27, இதோ உம்மை விட்டு தூரமாகிறவர்கள் நாசமடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். நாம் கர்த்தருடைய மந்தையை விட்டு வெளியே தன்னுடைய இஷ்டத்தின்படி திரிகிறவைகள் அவை அதமாகும். மேய்ப்பனின் அருகாமையில் இருக்கும்போது கிடைக்கும் பாதுகாப்பு அவரை விட்டு வெளியே சென்று தன் இஷ்டப்படி திரியும் போது கிடைப்பதில்லை. நாம் கர்த்தரை விட்டு வழி விலகுகிற அனைவரும் சங்கரிக்கப்படுவார்கள். மத்தேயு 25:33, செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடது பக்கத்திலும் நிறுத்துவார். முடிவிலே ஆண்டவர் நியாய தீர்ப்பு செய்கின்றார். தன் இஷ்டப்படி வாழ்ந்தவர்களுக்கும் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்ந்தவர்களுக்கும் அவர் வித்தியாசத்தை காட்டுகிறார். ஆதி முதல் பெயர் குறிக்கப்பட்டு அவரை ராஜ்யத்திற்கென்று முன் குறிக்கப்பட்டவர்களை தமது வலது பக்கத்தில் நிறுத்துகிறார்.
வெள்ளாடுகளை தங்கள் இஷ்டத்தின்படி திரிபவர்களை இடது பக்கத்தில் நிறுத்துகிறார். கர்த்தர் நியாயந்தீர்க்கும் போது அவருடைய நீதியின்படி நியாயந்தீர்க்கின்றார். அப்படியானால் மேய்ப்பன் தருகிற ஜீவனையும் பாதுகாப்பையும் கடிந்து கொள்ளுதலையும் தண்டனைகளையும் ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளே நிலைத்திருக்கிறவர்கள் நித்திய ஜீவனை பெறுவார்கள். நல்ல மேய்ப்பன் தன்னுடைய ஆடுகளை குறித்து சொல்லுகின்றார். ஆடுகள் எப்படிப்பட்டவைகள்? அவைகள் மேய்ப்பனின் சத்தத்தை அறிந்திருக்கின்றன. யோவான் 10:15 வசனம், நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆம், ஆயிரம் ஆயிரம் போலியான அநேக தெய்வம் என்று சொல்லப்படுகிறவைகள் இருந்தாலும் தேவகுமாரனின் ஆடுகள் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கின்றன. ஆம், அவருடைய சத்தம் திடப்படுத்துகிற சத்தம், அன்பின் சத்தம், அரவணைக்கிற சத்தம். ஆயிரம் ஆயிரம் சத்தங்களுக்குள்ளே அவருடைய சத்தத்தை அவருடைய ஆடுகள் அடையாளம் கண்டுகொள்ளுகின்றன. ஒரு சமயத்துல ஒரு உணவு இடைவேளையின் போது அருகில் இருக்கிற அலுவலகத்தில் உள்ள என்னுடைய நண்பரை பார்க்க சென்றேன். அவர்கிட்ட நான் பேசிக் கொள்ளும் போது ஊழியங்கள் எப்படி நடக்கிறது என்று சொல்லி சில காரியங்களை கேட்டார். அவர்கிட்ட சொல்லிக்கொண்டே நாங்கள் உணவருந்திக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அருகிலே அங்கே வேலை பார்க்கும் ஒரு அம்மா அவங்களும் உணவருந்திக் கொண்டே நாங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சாப்பிட்டு முடிந்ததும் அந்த அம்மா என்னிடத்தில் வந்து சொன்னார்கள், ஆக அவங்களுடைய பேச்சை நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். எவ்வளவு ஆறுதலான வசனங்களை சொல்லுகின்றீர்கள். இவ்வளவு ஆறுதலான வசனங்களை நான் என் வாழ்வில் கேட்டதே இல்லை. மனதிலே பலவித கவலைகளோடு நான் எதையெல்லாமோ சிந்தித்துக் கொண்டிருந்தேன். நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று கேட்டபோதே என்னுடைய மனதில் உள்ள அநேக கவலைகள் தீர்ந்து விட்டன. அப்பொழுது நான் சொன்னேன், இந்த வசனங்கள் அது என்னுடையதல்ல, அது பரம மேய்ப்பனுடையது. அது ஆறுதல் படுத்தும், ஒரு தாயின் குரலை போல குழந்தையை அரவணைக்கும். அவருடையவர்கள் அவருடைய சத்தத்தை கேட்பார்கள். எனவே நீங்கள் நித்திய ஜீவனுக்கு தூரமானவர்கள் அல்ல, அவருடைய சத்தத்தை இன்னும் அதிகமாய் கேளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுத்தேன். ஆம், தேவகுமாரனை அவருடையவர்கள் அறிந்து கொள்வார்கள். சாது சுந்தர் சிங் தற்கொலைக்கு நேராக ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்து உயிர் விடுவேன் என்று தீர்மானித்த பிறகு, என்னை காப்பாற்றுகிற தெய்வம் ஒருவர் உண்டென்றால் அவர் எனக்கு தரிசனமாகட்டும் என்று வேண்டிக் கொண்டார். அந்த அறையிலே இயேசு கிறிஸ்து தமது பாதங்களையும் தம்முடைய அங்கியின் தொங்கலையும் காட்டினார். அதை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு புரிந்துவிட்டது. ஆகா, இது தேவகுமாரனுடைய கால்கள், தேவகுமாரனுடைய அங்கி. அப்படியானால் இந்த உலகத்தில் சத்தியமுள்ள தெய்வம் ஒருவர் உண்டென்றால், ஆத்மாக்களை குறித்து அக்கறை உள்ள ஒருவர் உண்டென்றால் அது தேவகுமாரன் தான் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆம், அவருடைய ஆடுகள் அவர் சத்தத்தை அறிந்திருக்கின்றன, அவர் யாரென்று உணர்ந்து கொண்டிருக்கின்றன. யோவான் 10:3 தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிடுகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. ஆம், தேவகுமாரனின் சத்தத்தை அவருடைய ஆடுகள் உணர்ந்திருக்கின்றன. வெகு நாட்களுக்கு முன்பதாக ஈராக் தேசம் குவைத் தேசத்தின் மீது படையெடுத்து அங்குள்ள பகுதிகளை கைப்பற்றி அங்கு இராணுவ முகாம் அமைத்திருந்தார்கள்.
அந்த இராணுவ முகாமில் இருக்கிற ஒரு கூட்ட வீரர்கள் தூரத்திலே ஆடு மேய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து மதிய உணவுக்கு அந்த ஆடுகளிலே சிலவற்றை பிடித்து வரலாம் என்று சொல்லி துப்பாக்கியோடு சென்று ஆடு மேய்ப்பவர்களை மிரட்டி சில ஆடுகளை பிடித்துக் கொண்டு வந்துவிட்டார்கள். பாலைவனத்திலே அவர்கள் வருகிற வழியிலே ஒரு புதருக்கு பின்னிருந்து சில மேய்ப்பர்கள் ஆடுகளை நோக்கி சத்தமிட்டார்கள். அவ்வளவுதான், ஆடுகள் எல்லாம் சிதறி ஓடி மேய்ப்பர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கே புதருக்குள்ளே பாய்ந்து விட்டன. ஈராக் வீரர்களுக்கு ஆச்சரியம். நாம் ஓட்டிக்கொண்டு வந்த ஆடுகள் அவர்களின் மேய்ப்பர்களின் சத்தத்தை கேட்டவுடனே அவைகளுக்கு பின் செல்லும்படிக்கு சிதறி ஓடிவிட்டனவே என்று வெறுமையோடு திரும்பினார்கள். மேய்ப்பனின் சத்தத்தை ஆடுகள் அறிந்திருக்கின்றன. யோவான் 10:3, அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிடுகிறான். ஆம், தேவகுமாரன் தம்முடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிடுகிறார். சகேயு என்ற மனுஷன் இயேசுவை மறைந்திருந்து பார்த்துவிட்டு செல்லலாம் என்று வந்தபோது அவனுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டு இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். அவன் சந்தோஷத்தோடு அவரை அழைத்துக் கொண்டு போகும்போதே அவனுடைய வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. கலாத்தியர் 1:15, என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். என்னுடைய பூர்வீகம் என்ன? என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை தெரிந்து கொண்டார், கிருபையினால் அழைத்தார். அந்த அழைப்பை நான் ஏற்று அவருக்கு பின் செல்வதற்குத்தான் கால தாமதமாகிவிட்டதே தவிர எப்பொழுது நான் அவருடையவனானேன்? நான் பிறக்கும் முன்பே என் தேவனுடையவனாய் இருக்கிறேன், அவருடைய கிருபையை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஏசாயா 43:1, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நான் நம்மை முன்குறித்து நாம் செய்ய வேண்டியது இன்னதென்றும் அவரிடத்திலே திரும்புகிற காலம் என்னதென்றும் அவரை பற்றி கொள்ளும் நாள் என்னதென்றும் அவர் முன்குறித்திருக்கிறார். தம்முடைய ராஜ்யம் வரை அவர் வழிநடத்துவார். அதை விசுவாசித்து அவருக்கு பின் செல்வோம். யோவான் 10:4, அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆம், மேய்ப்பன் ஆடுகளுக்கு முன்பாக நடந்து செல்லும் ஒரு வழக்கம் அந்த நாடுகளிலே உண்டு. மேய்ப்பன் முன்னோடியாக முன் செல்லுகின்றவன். தேவகுமாரன் தம்முடைய வாழ்க்கை முழுவதும் நமக்கு முன்னோடியாக நாம் செய்ய வேண்டியது இன்னதென்று முன்மாதிரியை வைத்து நடந்து சென்றார். ஒவ்வொரு முறையும் தம்முடைய சீசர்களுக்கு கற்பிக்கும் போது நான் செய்தது போல நீங்களும் செய்யும்படிக்கு உங்களுக்கு முன்மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்லுகின்றார். ஆம், தாழ்மையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கற்பிக்கின்றார். எல்லாவற்றுக்கும் முன் உதாரணமாக எல்லாவற்றையும் செய்து காட்டுகின்றார். ஆண்டவரும் போதகருமான நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவர் கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்று சொல்லுகின்றார். 1 பேதுரு 2:21, தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். ஆம், அவர் பாடுபடும் போது எப்படி இருந்தார்? கடுமையான நெருக்கங்களை கடந்து செல்லும் போது எப்படி இருந்தார்? அந்த நேரங்களில் எல்லாம் அவர் இருந்தது போலவே நாமும் இருக்க வேண்டும் என்று முன்மாதிரியை வைத்து போயிருக்கின்றார்.
மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். எருசலேமுக்கு அவர்கள் போனார்கள். அப்பொழுது அவர் அவர்களுக்கு முன்னே நடந்து போனார். அவர்கள் அவருக்கு பின்னே பயத்தோடே போனார்கள். ஆம், இயேசு தமது பாடு மரணங்களை சந்திப்பதற்கு எருசலேமுக்கு போகிறார். எருசலேமுக்கு போவது ஆபத்து மிகுந்தது. ஏனென்றால் யூதர்கள் உம்மை கல்லெறிய தேடினார்கள். அப்படி கல்லெறியும் போது எங்களையும் சேர்த்து கூட எறிவார்கள் என்று சொல்லி பயந்தார்கள். ஆனால் அந்த இறுக்கமான சூழ்நிலையிலே தேவகுமாரன் முன்னடந்து செல்கின்றார். அவர்கள் பயத்தோட பின்னே போகிறார்கள். அவரோட மரிக்கும்படிக்கு நாமும் போவோம் என்று சொல்லி தோமா சொல்லிக்கொண்டே அவனும் பின் செல்லுகின்றான். இக்கட்டான சூழ்நிலையிலே தேவனுடைய பணியை நிறைவேற்றுவதற்கு எப்படி செல்ல வேண்டும், அதை அவர் செய்து காட்டினார். அவருக்கு தெரியும் எருசலேமிலே பாடுபட போவது அவர்தான் என்பது. அப்படி இருந்தும் அவர்களுக்கு முன்னே நடந்து அவர்களை பின்னே அழைத்துக் கொண்டு செல்லுகின்றார். ஆம், நமக்கு வழிகாட்டுகிற மேய்ப்பன், முன் செல்லுகிற மேய்ப்பன், நல்ல மாதிரியை வைத்து போன மேய்ப்பன். ஆம், அவரை பின்பற்றுகிறவர்கள் அவருடைய பாடுகளுக்குத்த பாடுகளை அனுபவித்து நித்தியத்திலே சேருவார்கள் என்பதை ஆண்டவர் தம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தினார். கடைசியாக யோவான் 10:16, இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்குண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும், அவைகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். நாம் மந்தையை ஒருங்கிணைக்கிற மேய்ப்பன், தூரத்திலும் சமீபத்திலுமாய் சிதறி இருக்கிற தம்முடைய மந்தையை கூட்டிச் சேர்க்கிற ஒரு மேய்ப்பன். தேவாலயத்தை கடந்து செல்கிற அநேகர் பக்தி வினயத்தோடு தொழுது கொள்ளுவார்கள். அவைகளிலே கர்த்தரை அறிந்திருக்கிறவர்களும் இருக்கின்றார்கள். வெளியரங்கமான பக்தியை அறிக்கை செய்யாவிட்டால் அவர்கள் கர்த்தருடையவர்கள் அல்ல என்று சொல்லி நாம் சொல்ல முடியாது. அவர் தம்முடைய ஆடுகளை அறிந்திருக்கின்றார். இந்த தொழுவத்தில் அல்லாத ஆடுகளும் எனக்கு உண்டு என்று சொல்லுகின்றார். ஆம், திருச்சபையாகிய மந்தையிலே இணையாமல் ஆனால் தேவகுமாரனுடைய ஆடுகளாய் இருப்பவர்களும் இருக்கிறார்கள், அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். இந்த ஆடுகள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு தேவனுடைய முழு திருச்சபையாக உருவாகும் காலத்தை ஆண்டவர் நிர்ணயித்திருக்கின்றார். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். ஒருங்கிணைக்கிற அந்த மிகப்பெரிய பணியை ஆண்டவர் செய்கின்றார். அதற்கு நம்மை கருவிகளாக எடுத்து பயன்படுத்துகின்றார். நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கட்டளையிட்டிருக்கின்றாரே, அது எதற்காக? மந்தையில் இல்லாத அநேக ஆடுகளை அவருடையவர்களாக கூட்டி சேர்ப்பதற்காக. அந்த பணியை நாம் செய்யும்படிக்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கின்றார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொல்லி அதற்கு வெகுமதி இன்னதென்றும் சொல்லி இருக்கின்றார். எனவே கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம், கர்த்தருடைய ஆடுகளாய் இருப்போம், அவருடைய சத்தத்தை அறிந்து அவருக்கு பின் செல்லுவோம். நல்ல மேய்ப்பனாகிய அவர் தருகிற ஜீவனையும் பாதுகாப்பையும் பெற்றவர்களாக அவருடைய மந்தையில் தொடர்ந்து இணைந்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.